ஓம் சக்தி தாயே போற்றி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளி கொடுக்க உன் தாய் ஆதிபராசக்தி வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, என் வாழ்க்கையில் நீ எப்பொழுதுமே சரிந்து விழுவாய் என்று அவர்கள் என்ன செய்தாலும் உன்னை சரித்து விட முடியவில்லை என்றும் கவலையில்தான் அவர்கள் கண்கள் உன் மீது வைத்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த எண்ணத்தில் உன்னை எப்பொழுதுமே பார்த்து நீ எப்பொழுது சரிவாய் என்று அவர்கள் கண்குத்தியாக காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை பற்றி சில விஷயங்கள் உன்னிடம் கூறிவிடலாம் என்றுதான் உன் தாய் ஓடோடி வந்திருக்கின்றேன். குழந்தையே, இக்கரைக்கு அக்கறை பச்சை என்பது போல நீ எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். அவர்களிடம் கெட்ட எண்ணங்கள் இருந்தாலும் கெட்ட செயல்களும் செய்தாலும் அவர்கள் என்றுமே நலமான நல்வாழ்க்கையை தானே தாயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கு இங்கு இருந்து பார்ப்பதற்கு அப்படித்தான் தெரியும். ஆனால் அவர்கள் அவர்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்கிறதென்று அவர் வாழ்க்கையை பற்றி சொல்ல முடியாத அளவிற்கு கஷ்டங்கள் தான் அனுபவித்து கொண்டிருக்கின்றார்கள். அவன் வாழ்க்கையின் பாடு அவனுக்கு தானே தெரியும் என் தங்கமே. நீ அங்கு சென்று பார்த்தால்தான் அது உனக்கு புரியும். இந்த உலகில் நல்லது செய்பவர்களுக்கே இங்கு கஷ்டங்கள் தான் இருக்கின்றது. பிறகு எப்படி பலருக்கும் தீங்கு செய்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட அவனின் வாழ்க்கை மட்டும் எப்படி சிரிப்புடன் இருக்கும் என்ற எண்ணம் உனக்கு இருக்கின்றது என் தங்கமே. உனக்கு சிரித்த பலருக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட அவனின் வாழ்க்கை மட்டும் எப்படி சிரிப்புடன் இருக்கும் என் தங்கமே. உனக்கு சிறிது மனதில் சஞ்சலம் ஆனால் கூட மற்றவர்களிடம் ஒளிவு மறைவின்றி கூறிவிடுகின்றாய். ஆனால் அவர்கள் உன்னை போல வெளிப்படையாக மனம் கொண்டவர்கள் கிடையாது. உன் மீது சூழ்ச்சியை செய்யத்தான் நினைக்கின்றார்கள். மற்றவர்களுக்கு தீங்கு நினைப்பவன் தன்னுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை பகிர்ந்து கொள்ள மாட்டான். எப்பொழுதுமே சிரித்த முகத்துடன் தான் எல்லோரிடமும் காட்டுபவன். நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா தங்கமே? இப்பொழுது நீ சொல்லு, இக்கரைக்கு அக்கறை பச்சை என்று. அங்கிலிருந்து பார்த்தாதானே தெரியும். அங்கு சென்று உனக்கே உண்மை தெரிந்துவிடும் என் தங்கமே. இவர்களை விட நம்முடைய வாழ்க்கையை சிரித்து என்று உன்னுடைய கஷ்டங்கள் அவர்களை விட சிறிது என்று உனக்கு அங்கு சென்று பார்த்தால்தானே என் தங்கமே தெரியும். இப்படியோ சிலரின் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கின்றது. பலரின் கஷ்டம் சிலருக்கு மகிழ்ச்சியாக தரலாம். ஆனால் அவர்களுக்கு புரிவு ஏற்படும் காலம் மிக குறைந்த வேகத்திலே போய்கொண்டிருக்கின்றது. மிக சீக்கிரமாக அது வந்துவிடும் என் தங்கமே. உன் வாழ்க்கையில் சிலவற்றை தாங்க முடியாமல் துடித்து கொண்டிருக்கின்றாய். அதில் உன் மனம் நொந்து உன் மனதை போட்டு அழுத்தி கொண்டிருக்கின்றது. நீ தூங்கும் பொழுது உன்னை ஏதோ ஒன்று அழுத்துவது போன்ற உணர்வு. நீ நிம்மதியாக தூங்கியே நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது. நீ தூங்குவதே கிடையாது. மீறி தூங்கலாம் என்று நினைத்தால் கூட உன்னால் தூங்க முடியவில்லை. சரியான தூக்கம் இல்லாமல் உன் உடல்நிலை சரியில்லாமல் போகிவிடும் என்று காரணத்தில் உன் மனதில் இருப்பதனால் தூங்கிவிடலாம் என்ற நீ நினைத்தால் கூட கனவில் கெட்ட விஷயங்களும் மிக பயங்கரமான செயல்களும் உன் கனவில் தோன்றி உன்னை தூங்க விடாமல் தவிக்க விடுகின்றது. யாரோ உன் மீது அமர்ந்து உன்னை அழுத்துவது போன்ற ஒரு உணர்வு உனக்கும். ஆனால் அந்த எண்ணங்களால் தூக்கம் இல்லாமல் போய்விட்டது. எனக்கு நிம்மதியான வாழ்க்கை இல்லாமல் போய்விட்டதே. நான் ஒன்று நினைத்தால் ஒரு காரியத்தை தொடங்கினால் அது வேறொரு விஷயமாக போய்விடுகின்றதே. அதை ஒதுக்கிவிடவும் முடியாமல் அதை தொடர்ந்து செய்ய மனம் இல்லாமல் நான் இப்பொழுது என்ன செய்வேனோ என்று நினைத்து நீ நிற்கின்றாய் என் தங்கமே. நீ என்னதான் பாடுபட்டாலும் இல்லை கஷ்டப்பட்டாலும் இல்லை உனக்கு மன அழுத்தம் போன்ற இருந்தாலும் கூட வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு இவர்களுக்கு என்ன என்ற எண்ணம் அவர்களின் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும். அவர்கள் உன்னை பற்றி அப்படிதான் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். நீ சிறிது கடுகு அளவு கூட உயர்ந்துவிடக்கூடாது என்பதே அவர்களின் எண்ணம். உன் குடும்பத்தில் சந்தோஷம் நிலவிவிடக்கூடாது. பொறாமையில் அவர்கள் வெந்து கொண்டிருக்கின்றார்கள். உன் வாழ்க்கையில் வறுமையும் வேதனையும் நோயும் என்று அனைத்துமே உன் வாழ்க்கையில் வாழ்நாள் முழுவதும் உன்னை சீரழிக்க வேண்டும் என்பது அவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. சண்டை சச்சரவு பிரிவு என்று உன் வாழ்க்கை சீரழிந்து விட வேண்டும் என்பதும் அவர்கள் பெரும்பாலும் உன் வாழ்க்கையை உன்னை நடுத்தெருவில் நிற்க வைத்து பைத்தியக்காரியை போல் திரிய வைப்பதே அவர்களின் எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் இந்த முடிவை எடுத்து அதற்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, என் அன்பு பிள்ளையே, கல் எண்ணெய் இதை இரண்டையும் நீ பத்திரமாக உன்னை விட்டு ஒதுக்கி வைத்துக்கொள். இதிடமிருந்து நீ பத்திரமாக இரு என் தங்கமே. ஒரு சிறிய கல்தான் என்று கடந்து செல் விடுவாய். அந்த கல்லின் மூலமாக உனக்கு ஒரு ஆபத்து காத்து கொண்டிருக்கிறது. பிறகு என்னை அதிலிருந்து நீ பத்திரமாக இருந்து கொள். எண்ணெயின் மூலமாக ஒரு காயம் ஏற்பட வேண்டும் என்று அவர்கள் உனக்கு செய்திருக்கிறார்கள். ஆனால் நீ கொஞ்சம் எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள் என் தங்கமே. அவர்களே என்ன உன்னை வீட்டில் இன்னும் ஒன்றும் நடக்கவில்லையே, நாம் செய்த செய்வினை இன்னும் ஒன்றும் நடக்கவில்லையே, நான் இரண்டு ஆபத்துகளை அனுப்பினேனே, ஏன் இன்னும் ஒன்றும் நடக்கவில்லை என்று குழம்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற எண்ணம்தான் அவர்களிடம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதால் தான் நான் இப்பொழுது உன்னை எச்சரிக்கைப்படுத்த வந்திருக்கின்றேன். அது இரண்டிடமிருந்து நீ பத்திரமாக இருந்து கொள். அது இரண்டின் மூலமாக உனக்கு ஆபத்து வரும் என்று அவர் கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீ சற்று கவனமாக இரு என் தங்கமே. கல் எண்ணெய் இதில் இருந்து பத்திரமாக இருந்து கொள். இது இரண்டும் உனக்கு பெரிய ஆபத்தை வர அவர்கள் செய்வினை செய்துவிட்டார்கள். நீ அதிலிருந்து சற்று பத்திரமாக இரு என் தங்கமே. நீ விரும்பிய சந்தோஷமான வாழ்க்கையை உன்னிடம் ஒப்படைக்காமல் நான் கண்மூடி உறங்கவே போவதில்லை. அது உன் தாயின் சத்தியமாகும். இதுபோல ஆபத்துகளை இருந்து உன்னை காப்பதுதான் என என்னுடைய கடமையாக நான் நினைக்கின்றேன். உன் துணையாக நான் இருப்பேன். எதிரிகள் எல்லாம் உன்னை பார்த்து அச்சப்பட்டு ஓட வேண்டும் என்பதே என்னுடைய எண்ணம். உனக்கு செய்வினை செய்ய நினைக்கும் எவராலும் இனி கண்மூடி உறங்க முடியாத அளவிற்கு நான் செய்து விடுகிறேன். நீ எல்லா கஷ்டங்களையும் ஒதுக்கிவிட்டு நீ நிம்மதியாக கவனமாகவும் இரு என் தங்கமே. நான் சொல்வதை நீ அலட்சியமாக நினைக்காமல் விளைவுகளை புரிந்து கொண்டு நீ சற்று எச்சரிக்கையுடன் இருந்து கொள் என் தங்கமே. நான் சொல்வதை சற்று யோசித்து நீ செயல்படு என் தங்கமே. உன் தாயின் இது உத்தரவு என் தங்கமே. உன் வாழ்க்கையை நீ சிறப்பாக இருக்கத்தான் உன் தாய் இவ்வளவு நேரமாக உனக்கு அறிவுரைகளை ஊற்றி கொண்டிருந்தேன். நீ அதை பின்பற்றுவது உன்னுடைய பொறுப்புதான் என் தங்கமே. உனக்கு காக்கத்தான் நான் என்னுடைய கடமையாக நினைத்து கொண்டிருக்கின்றேன். நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். நீ எதை நினைத்தும் கலங்காமல் மகிழ்ச்சியுடன் வாழ நான் வழி செய்கின்றேன். நான் சொல்வதை சற்று புரிந்து கொள் என் தங்கமே. ஓம் ஆதிபராசக்தி தாயே போற்றி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.